அண்ணாமலையாரின் ஜோதியில் எண்ணற்ற மகான்கள் கலந்திருக்கிறார்கள். அவர்களில் சேஷாத்ரி சாமிகளும் ஒருவர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே உள்ள வழுவூர் என்ற கிராமத்தில் வரதராஜன் மரகதம்மாள் தம்பதிக்கு 1870ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி மகனாகப் பிறந்தார். சேஷாத்ரி சாமிகள் தனது 4 வயதிலிருந்தே அற்புதங்களை செய்யத் தொடங்கினார். எந்த நேரமும் மயானம், கோவில் என்று வேறுபாடு இல்லாமல் சுற்றித் திரிந்து கண்ட இடத்திலும் அமர்ந்தார். நினைத்த இடத்தில் படுத்து உறங்கினார். ஊர் ஊராக கோவில்களை தரிசித்து கடைசியாக தான் அடைய நினைத்த திருவண்ணாமலைக்கு வந்து சேர்ந்தார். திருவண்ணாமலைக்கு வந்து எண்ணற்ற சித்துகளை செய்து காட்டினார் சேஷாத்ரி சாமிகள். நல்லவர்களுக்கு நல்வாக்கும் தீயவர்களுக்கு கொடும் சொற்களும் கூறினார். சேஷாத்ரி சாமிகளை அண்டினால் அவர் நம்மை ஆட்கொள்வது நிச்சயம் என்கிறார்கள். மனதில் எத்தனை அழுக்குடன் அலைந்து திரிந்தாலும் அவர் பாதம் பணியும் போது அத்தனை பாவங்களும் கரைந்தோடிவிடும் என்பது உண்மை.